அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு புரட்டாசி மாதம் எப்படி அமைகிறது? இதுவரை பல்வேறு விதமான சிரமங்கள், வேதனைகள், அவமானங்கள், துன்பங்கள் போன்ற அனைத்தையும் அதீதமாக சந்திக்கக்கூடிய கன்னிராசிக்காரர்களுக்கு கழுத்துக்கு மேல் பல பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த தருணத்தில் அவை அனைத்தையும் கலங்காமல் நின்று எதிர்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பு மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. இந்த புரட்டாசி மாதத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கும் நேரமாகவும் இது அமைகிறது என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அஷ்டமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குரு வக்ரகதியில் திரும்புவது உள்ளிட்ட பல விஷயங்கள் மனநிறைவு கொடுக்கக்கூடிய வகையில் நல்ல செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்கின்றன என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகின்றது. ஜென்ம ராசியை விட்டு செவ்வாய் விலகுதல் உட்பட பல இனிமையான நிகழ்வுகள் மிக சிறப்பாக நடைபெறுவதால் பல காரியங்களில் காரிய வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கக்கூடிய மாதமாக புரட்டாசி மாதம் அமைகிறது.
புரட்டாசி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த புரட்டாசி மாதத்தில் சுக்கிரன் வக்ர நிவர்த்தி, சுக்கிர பயிற்சி, சூரிய பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, புதன் பயிற்சி, அதைவிட மிக முக்கியமாக இருக்கக்கூடிய ராகு கேது பயிற்சி என பல மாற்றங்கள் இந்த புரட்டாசி மாதத்தில் நடைபெறப் போகிறது. அது மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே மிக வலிமை வாய்ந்த குரு மேஷ ராசியில் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரம் பெறுவது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பாக இல்லை என்றாலும் கூட அவரது நட்பு வீடான செவ்வாயின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதால் சில சிரமங்கள் நிச்சயமாக குறைந்து நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கிறது என்பதை குரு பகவான் தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் மகர ராசியில் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். சனி மகர ராசியில் வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் சனியிடம் இருந்து பல சிரமங்களை எதிர்கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை நிச்சயமாக ஏற்படாது. இந்த தருணத்தில் அவர் வலுவிழந்து வக்ரகதியில் சஞ்சரிப்பதால் பல நன்மை நிறைந்த விஷயங்கள் நடைபெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது. நிழல் கிரகங்கள், சாயா கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுவின் பயிற்சி நடைபெறுகிறது. இந்த புரட்டாசி மாதத்தின் பிற்பகுதியில் ராகு கேது பயிற்சியானது நடைபெறுகிறது. ராகு மீன ராசியிலும் கேது கன்னிராசியிலும் நுழைகிறாருங்க. இரண்டு இடங்களுமே ராகு கேதுவுக்கு சமபலம் பொருந்திய இடங்களாக பார்க்கப்படுகிறது. எனவே ராகு கேதுவின் பயிற்சி காரணமாக நல்ல பலன்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. மோட்சக்காரரும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் யோகத்தையும் அள்ளித்தரக்கூடிய ராகுவும் பயிற்சி அடைவது பல்வேறு விதமான மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒன்றாகவும், இதுவரை சந்தித்து வந்த பல சிரமங்கள், வேதனைகள், துன்பங்கள் போன்றவை மறைவதற்கான நல்ல ஒரு வாய்ப்பையும் உருவாக்கி கொடுக்குதுங்க. அடுத்த 1.5 ஆண்டுகள், இந்த மாதம் மட்டுமல்ல, எதிர்வரக்கூடிய 1.5 ஆண்டுகள் ராகு மீன ராசியிலும் கேது கன்னிராசியிலும் சஞ்சரிப்பதால் பல அதிரடியான மாற்றங்கள் நிச்சயமாக நிகழப்போகிறது. செவ்வாயின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தின் இறுதியில் பெயர்ச்சி நடைபெறுகிறது. செவ்வாய் பெயர்ச்சி காரணமாக சில சிரமங்கள் குறைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை அவர் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் கன்னிராசியை விட்டு விலகுவதே பல சிரமங்கள் குறைவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை அவர் தெளிவாக எடுத்து காட்டுகிறார். அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் சூரியன் தன்னுடைய ஆட்சி பலத்தை இழக்கிறாருங்க. ஆட்சி பலத்தை இழந்து கன்னிராசியில் சஞ்சரிக்க போகிறார். சூரியன் கன்னிராசியிற்கு வருவது சற்று விழிப்புணர்வுடன் அனைத்து விதமான பணிகளையும் மேற்கொள்ள வேண்டும். அதிலும் இந்த தருணத்தில் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல அதீத கவனமும் விழிப்புணர்வும் தேவை என்பதை சூரியன் உறுதிப்படுத்துகிறாருங்க. சுக்கிரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தின் துவக்கத்தில் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய சுக்கிரன் நல்ல பலன்கள் நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பில் நேர்கதியில் சஞ்சரிக்கிறாருங்க. இந்த மாதத்தின் இறுதியில் சுக்கிர பயிற்சியும் நடைபெறுகிறது. எனவே சுக்கிரனின் அமைப்பு காரணமாக நிறைந்த பலன்களை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதுங்க. முற்பகுதியில் அவர் வக்ர நிவர்த்தி பெற்றதற்கு பிறகு நல்ல பலன்கள் பொருளாதார ரீதியாக பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது. புதனை பொறுத்த வரைக்கும் புதன் உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. புதன் உச்சம் பெறுவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அவரது சொந்த ராசியில் முழு ஆட்சி பலம் பெறுவதோடு உச்சம் பெற்று சஞ்சரிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. எனவே புதன் உச்சம் பெறுவதால் பல்வேறு விதமான சிரமங்களை சந்தித்து வந்த உங்களுக்கு நிச்சயமாக அவை அனைத்தும் குறைவதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க புதன். சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்தில் அஷ்டமத்தில் சஞ்சரிக்கும் போது மட்டும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் சந்திராஷ்டம தினங்களில் திட்டமிட்ட காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். எனவே அந்த தருணங்களில் மட்டும் விழிப்புணர்வு இருங்க. மற்ற தருணங்கள் அனைத்தும் நல்ல பலன் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் சந்திரன் இருப்பார். இப்படி இந்த புரட்டாசி மாதத்தில் கிரகநிலைகளின் அமைப்பு இருக்க குடும்ப சூழ்நிலை, உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயங்கள் எப்படி அமைய போகிறது என்று பார்க்கும்போது
குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் புரட்டாசி மாதத்தில் பல்வேறு விதமான குடும்ப ரீதியான பிரச்சனைகள் அனைத்தும் தீர்வுக்கு உள்ளாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுதுங்க. தேவையில்லாமல் அலைச்சல் சிரமத்தை சந்தித்து வந்த இந்த தருணத்தில் அவை அனைத்துமே நீங்கி நீங்கள் விரும்பிய சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாகவும் இனிமையாகவும் எந்த விதமான சிரமம் இல்லாமல் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கிறது. வீண் விரய மருத்துவ செலவுகள் கட்டுக்குள் வரும். வருமானத்தை விட செலவு அதிகமாக இருந்த நிலை மாறி செலவை சமாளிக்கக்கூடிய அளவிற்கு வருமானம் உயரக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. கடன் சார்ந்த தொல்லைகள், பிரச்சனைகள் அனைத்தும் விலகுவதற்கான வாய்ப்பை வக்ரகுரு பகவான் மிக அபரிவிதமாக கொடுக்க போகிறாருங்க. குடும்ப ரீதியாக எதிர்காலத்தை பற்றிய அச்சம் நீங்கக்கூடிய வகையில் குடும்ப சூழ்நிலை திருப்திகரமாக மாறுவதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் உருவாக போகிறது. மேலும் இந்த தருணத்தில் திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் இனிமையாக நடைபெறுங்க. உத்தியோக ரீதியாக அனுகூலமாக பல விஷயங்கள் நடைபெற போகிறது. நீங்கள் எதிர்பார்த்த நல்ல செய்தி உத்தியோக ரீதியாக கிடைக்கும். புதிய வேலை வாய்ப்பு, ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல சலுகைகள் உத்தியோக ரீதியாக பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் கன்னிராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. ஜென்மராசிக்கு பல கிரகநிலைகள் வந்தாலும் சூரியன் புதனின் அமைப்பு காரணமாக நன்மை கிடைக்குங்க. உச்சம் பெற்று ராசியின் அதிபதி சஞ்சரிப்பதும் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை ரீதியாக இருக்கக்கூடிய பல சிரமங்களை கலங்காமல் எதிர்கொள்ளக்கூடிய வாய்ப்பை உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய ராசியின் அதிபதியான புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் நஷ்டம் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இல்லை. லாபத்தை அதிகரிப்பதும் லாபத்தை தக்க வைத்துக் கொள்வதற்குமான வாய்ப்பு மிக அபரிவிதமாக கிடைக்கிறது. புதிய அபிவிருத்தி திட்டங்களை இந்த தருணத்தில் மேற்கொள்ளலாம். நல்ல ஒரு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சாதகமான பல விஷயங்கள் நடைபெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் வக்ர நிவர்த்தி உள்ளிட்ட அனைத்துமே மனநிறைவை கொடுக்கக்கூடிய வகையிலும் எதிர்பார்த்த வாய்ப்புகளை சிறப்பாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாகவும் பார்க்கப்படுகிறது. அரசியல் துறை ரீதியான பணிகளை மிக சிறப்பாகவும் எந்தவித குழப்பமும் இல்லாமல் செய்து முடிப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு உயரக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக அமைகிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் அனைத்தும் விலகி நல்ல முன்னேற்றமும் வெற்றியும் கிடைக்கக்கூடிய தருணமாக பார்க்கப்படுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் உழைப்பிற்கேற்ற நல்ல பலனை கொடுக்க போகிறாருங்க. செவ்வாய் ஜென்ம ராசியை விட்டு விலகுவதால் இந்த தருணத்தில் எதிர்பார்த்த நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். கால்நடை பராமரிப்பில் மட்டும் சற்று கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டிய தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு வக்ரகதியில் திரும்புவது மிகப்பெரிய அளவில் பெண்மணிகளின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. பல சிரமங்கள் விலகி நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிச்சயமாக பெண்மணிகளுக்கு கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்ய கன்னிராசிக்காரர்களுக்கு நிறைந்த பலன் நிச்சயமாக புரட்டாசி மாதத்தில் கிடைக்கும்.